ஹாய் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. Hi everybody, good afternoon. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? என்ன பண்ணுறீங்க? மதியம் லஞ்ச் வந்து முடிஞ்சா உங்கள் வீட்டிலலாம்? என்ன சாப்பாடு, என்ன சமையல்? தொழுதாச்சா, சாப்பிட்டீங்களா? இல்லை ஒர்க் முடிஞ்சா? ஒரு சின்ன லைவு. சமையல் எங்கள் வீட்டில் ஆகிட்டே இருக்குது. வந்து இன்னைக்கு கொஞ்சம் சிம்பிள் தான். எல்லார் வீட்லேயும் என்ன சமையல்? பண்ணுறதுனால அதுக்கு உள்ள ஃபுட்டு மாதிரி தான் நான் வந்து சாப்பிட்டுட்ருக்கேன். இப்போ சைடிஷ் வந்து சப்பாத்தி வந்து செய்ய போகிறேன். அதுக்கு சைடிஷ் வந்து கூட்டு பொரியல் வந்து கொஞ்சம் பண்ணிக்கலாமே அப்படின்ட்டு பீன்ஸ் பொரியலும் முள்ளங்கி பொரியலும் பண்ணிகிட்ருக்கேன். நம்மளுடைய லைவுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். சம்மர்லாம் எப்படி இருக்கு எல்லார் ஊர்லேயும்? எங்கள் ஊரில் வந்து வெயில் வந்து பயங்கரமாக இருக்கு. வெயிட் லாஸ் பண்ணுறதுக்கு ஒரு ஒரு வழி சொல்கிறாங்க ஒரு ஒருத்தரும். நம்ம ஹெல்த்துக்கு என்ன செட் ஆகுதோ அந்த மாதிரி நம்ம ஃபுட்டு வந்து எடுத்துக்க வேண்டியதுதான். வெயிட்டை ஏற்றிட்டோம்னா நம்ம குறைக்கிறது அவ்வளோ கஷ்டமாக இருக்குது. அது ஃபேஸ் பண்ணுறவங்களுக்கு தான் தெரியும். என்ன சொல்கிறீங்க?
பீன்ஸ் பொரியல் வந்து ரெடி ஆயிடுச்சு. வெயிட் லாஸ் பண்ணுறவங்க வந்து சொல்கிறாங்க, ஒரு ஒருத்தவங்க ஒரு ஒரு மாதிரி ரைஸ் கம்மியாக எடுத்துக்கிறேன், சில பேர் ரைஸே சாப்பிடாம இருக்கிறேன் அப்படிங்கிறாங்க. சப்பாத்தி எடுத்தோம்னா நம்ம ஒரு சப்பாத்தி எடுத்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து சுத்தமாகவே எல்லாமே அவாய்ட் பண்ணிக்க முடியாதுல்ல. கொஞ்சம் கொஞ்சம் நம்ம எல்லாமே சாப்பிட்டு பழக்கப்பட்டிருக்கோம். அதனால் கொஞ்சம் அது நம்ம வந்து கம்மியாக ஸ்டெப் அண்ட் ஸ்டெப்பாக நம்ம எடுத்துகிட்டு வர்றது தான் நம்மளுக்கு வந்து நல்லது அப்படின்னு என்னோட இதில். ஏன்னா ஒரே அடியாக வந்து நம்ம எல்லாமே வந்து கண்ட்ரோல் பண்ண முடியாது, குறைக்கவும் முடியாது நம்மளுக்கு. என்ன சொல்கிறீங்க? ஆனால் சுத்தமாக ஃபஸ்ட்டு வந்து சுகர் ஐட்டத்தை வந்து கண்ட்ரோல் பண்ணிட்டேன் நான். ரொம்ப சுகர் வந்து எனக்கு ஸ்வீட் ஐட்டம்னா ரொம்ப பிடிக்கும். ஆனால் ஒயிட் சுகர் வந்து அதிகமாக நான் எடுத்துக்க மாட்டேன். ஒயிட்டு இது ஸ்வீட் ஐட்டத்தில் வந்து எல்லாமே வந்து அவாய்ட் பண்ணியாச்சு. ஃபஸ்ட்டு தடை நம்ம வெயிட் லாஸ் பண்ணுறதே பண்ணும்போது ஃபஸ்ட்டு தடை பண்ணுற ஸ்டாப் பண்ணுறது ஸ்வீட்டு மட்டும்தான். அதை வந்து குறைச்சிட்டாவே அதுக்கப்புறம் நம்ம வந்து கொஞ்சம் கொஞ்சமாக எல்லாமே குறைச்சிக்கலாம். அது கொஞ்சம் கஷ்டம்தான் நம்மளுக்கு. ஆல்ரெடி நாங்கள் வந்து காஃபி டீக்கெலாம் வந்து சுகர் வந்து எடுத்துக்க மாட்டேன் நான். ப்ரௌன் சுகர் தான் எடுத்துக்குவேன், நாட்டு சக்கரை அப்படி. அதனால் எனக்கு கொஞ்சம் பழகிடுச்சு, தெரியலை. ஒன் டே வந்து ரைஸ் வேணால் எடுத்துக்குவேன் லைட்டாக, ஒன் டே வந்து சப்பாத்தி, இப்படி தான் மாற்றி மாற்றி நான் எடுத்துக்கிட்ருக்கேன். ஒன் டே வந்து அந்த சப்பாத்தியும் இல்லாமல் ரைஸும் இல்லாமல் எக்கு மட்டும் சாப்பிட்டுட்டு வேறு ஏதாவது காய்கறி பொரியல் இது மாதிரி சாப்பிட்டுக்கிறது. எல்லோரும் சாப்பிட்டுட்டு இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். அதனால் ஆன்லைனில் காணும் உங்களை. ஹாய்.
என்ன ஸ்பெஷல்னு கேட்குறீங்க? ஸ்பெஷல்லாம் ஒன்றும் இல்லை, வெஜிடேரியன் தான். பீன்ஸ் பொரியல், முள்ளங்கி பொரியல், சப்பாத்தி, நான் சப்பாத்தி. ஹாய் சாஜிதா, இப்போ தான் லைனுக்கு வரீங்களா? வாங்க வாங்க. வலைக்கும் சலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. Thank you. நீங்கள் எல்லாம் சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? ஸ்பெஷல்லாம் ஒன்றும் இல்லைப்பா, பொரியல் பண்ணிக்கிட்டு இருக்கேன். உங்கள் வீட்டில் என்ன ஸ்பெஷல்? சாப்பிட்டாச்சா? Egg gravy with rice potato super.